பாஸ், அந்த ஸ்டாண்டு எங்க பாஸ்? Selfie stick.
ஆ?
அந்த ஸ்டாண்டு, ஸ்டாண்டு.
ஸ்டாண்டா?
ஆ. மூன் வாக்கில் இல்ல பாஸ்.
டைம் என்ன? டைம் என்ன? சைடில் காமிச்சா.
கலர் லைட் எப்படி இருக்குமா? நிற்கிறது இல்லையா அந்த கருப்பு கலர் கலராக இருக்கும்.
ஆமா. வீடு அதில் தான் இருக்கு.
நீ என்ன பண்ற? ஆ? நீ என்ன பண்ற? இது லைவ் தலைவர் போயிட்டு தலைவர் போயிட்டு லைவ்
கொஞ்சம் எடுக்கிறீங்களா?
எடுக்கவா? கத்து வர பார்த்தாரா?
ஏன் என்னாச்சு? முன்னாடி போயிடு, கை மறைக்குது. கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க. போயிடு போயிடு, நம்ம போகணும். ஆ வரேன். போயிடு போயிடு, ரெண்டு பேரும் போயிடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்தி எதிர்ப்பு போரினிலே,
இந்தி எதிர்ப்பு போரினிலே,
இந்தி எதிர்ப்பு போரினிலே,
இந்தி எதிர்ப்பு போரினிலே
உயிர் தியாகம் செய்திட்ட,
உயிர் தியாகம் செய்திட்ட,
உயிர் தியாகம் செய்திட்ட,
உயிர் தியாகம் செய்திட்ட
வீர தமிழ் மறவர்களுக்கு,
வீர தமிழ் மறவர்களுக்கு,
வீர தமிழ் மறவர்களுக்கு,
வீர தமிழ் மறவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின்,
தமிழக வாழ்வுரிமை கட்சியின்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின்
தமிழக வாழ்வுரிமை கட்சியின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாரா முத்து நடராசனுக்கு,
தாரா முத்து நடராசனுக்கு,
தாரா முத்து நடராசனுக்கு,
தாரா முத்து நடராசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீழ பழவூர் சின்ன சாமி,
வீர பழவூர் சின்ன சாமி,
கோடம்பாக்கம் அரங்கநாதம்,
கோடம்பாக்கம் அரங்கநாதன்,
சத்தியமங்கல முத்துவுக்கும்,
சத்தியமங்கல முத்துவுக்கும்,
சிவகங்கை ராஜேந்திரனுக்கு,
சிவகங்கை ராஜேந்திரனுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின்
தமிழக வாழ்வுரிமை கட்சியின்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது.
மொழி போராட்ட தியாகிகளே,
மொழி போராட்ட தியாகிகளே,
மொழி போராட்ட தியாகிகளே,
மொழி போராட்ட தியாகிகளே,
உங்கள் போராட்டம் வீண் போகாது,
உங்கள் போராட்டம் வீண் போகாது,
உங்கள் போராட்டம் வீண் போகாது,
உங்கள் போராட்டம் வீண் போகாது.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
எக்காலத்திலும், எக்காலத்திலும்,
எக்காலத்திலும், எக்காலத்திலும்,
எக்காலத்திலும், எக்காலத்திலும்,
எக்காலத்திலும், எக்காலத்திலும்
இந்தியை நாங்கள் அனுமதியோம்,
இந்திய நாங்கள் அனுமதியோம்,
இந்தியை தமிழர் அனுமதியோம்,
இந்திய தமிழர் அனுமதியோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்திக்கு எதிரான தமிழர் போராட்டம்,
இந்திக்கு எதிரான தமிழர் போராட்டம்,
ஏகாதிபத்திய தமிழர் போராட்டம்,
ஏகாதிபத்திய தமிழர் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தலையை கொடுத்தனும் தாய்மொழி காக்க,
தலையை கொடுத்த தாய்மொழி காக்க,
தலையை கொடுத்தனும் தாய்மொழி காக்க,
தலையை கொடுத்த தாய்மொழி காக்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுதி ஏற்போம்,
தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்தி எதிர்ப்பு போரிலே,
இந்தி எதிர்ப்பு போரிலே,
இந்தி எதிர்ப்பு போரிலே,
இந்தி எதிர்ப்பு போரிலே,
இன்னுயிரை நீத்திட்ட,
இன்னுயிரை நீத்திட்ட,
இன்னுயிரை நீத்திட்ட,
இன்னுயிரை நீத்திட்ட
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தாரா முத்து நடராசனுக்கு,
தாரா முத்து நடராசனுக்கு, தாரா முத்து நடராசனுக்கு,
தாரா முத்து நடராசனுக்கு, கீழ பழவூர் சின்ன சாமிக்கு,
கீழ பழவூர் சின்ன சாமிக்கு, கீழ பழவூர் சின்ன சாமிக்கு, கோடம்பாக்கம் அரங்கநாதருக்கு,
கீழ பழவூர் சின்ன சாமிக்கு, கோடம்பாக்கம் அரங்கநாதருக்கு, கோடம்பாக்கம் அரங்கநாதருக்கு,
கோடம்பாக்கம் அரங்கநாதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
பாசிசத்தை, பாசிசத்தை,
பாசிசத்தை, பாசிசத்தை, பாசிசத்தை, பாசிசத்தை ஒரு அனுமதியோ.
பாசிசத்தை, பாசிசத்தை, ஒரு போதும் அனுமதியோம், எடுத்திடுவோம், எடுத்திடுவோம்,
எடுத்திடுவோம், எடுத்திடுவோம், எடுத்திடுவோம், எடுத்திடுவோம்.
எடுத்திடுவோம், எடுத்திடுவோம், இந்தி எனும் ஏகாதிபத்தியத்தை,
இந்தி எனும் ஏகாதிபத்தியத்தை. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்து நடராசனுக்கு, முத்து நடராசனுக்கு, முத்து நடராசனுக்கு, முத்து நடராசனுக்கு. வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம். வீர வணக்கம் செலுத்துகிறோம், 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 வீர வணக்கம் செலுத்துகிறோம். இந்தி எதிர்ப்பு போரினிலே, இந்தி எதிர்ப்பு போரினிலே, இந்தி எதிர்ப்பு போரினிலே, இந்தி எதிர்ப்பு போரினிலே உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கு வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம். மொழி போர் தியாகிகளுக்கு, மொழி போர் தியாகிகளுக்கு, மொழி போர் தியாகிகளுக்கு, மொழி போர் தியாகிகளுக்கு வாக்காவின் வீர வணக்கம், வாக்காவின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் போராட்டம், மொழி போர் போராட்டம், மொழி போர் போராட்டம், மொழி போர் போராட்டம். தியாகிகளுக்கு, தியாகிகளுக்கு வாக்காவின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தாய்மொழி காக்க போரினிலே,
தாய்மொழி காக்க போரினிலே,
தாய்மொழி காக்க போரினிலே,
தாய்மொழி காக்க போரினிலே,
தன் உயிரை நீ திட்ட, தன் உயிரை நீ திட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், முத்து நடராசனுக்கு,
தாளமுத்து நடராசனுக்கு, தாளமுத்து நடராசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்து நடராசனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வாக்க வீர வணக்கம், அனுமதியோம், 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 அனுமதியோம்,
வீர வணக்கம். அனுமதியோ, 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 அனுமதியோ.
எக்காலத்திலும், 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 இந்திய நாங்கள் அனுமதியோம், இந்திய நாங்கள் அனுமதியோம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், தலையை கொடுத்தல், தலையை கொடுத்தல், தாய்மொழி காக்க, தாய்மொழி காக்க,
எக்காலத்திலும், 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 எக்காலத்திலும் இந்திய நாங்கள் அனுமதியோ, இந்திய நாங்கள் அனுமதியோ. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தலையை கொடுத்தோம், தலையை கொடுத்தோம். தாய்மொழி காக்க, தாய்மொழி காக்க.
இந்நாளில் உறுதி ஏற்போம்,
இந்நாளில் உறுதி ஏற்போம்.
வாக்கா உறுதி ஏற்போம், வெல்லட்டும், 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 தமிழ் மீட்பு போராட்டம், தமிழ் மீட்பு போராட்டம்,
வாக்கா உறுதி ஏற்போம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழ் மீட்பு போராட்டம், தமிழ் மீட்பு போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், தாய்மொழி காக்கும் போரிலே, தமிழர் நாங்கள் ஒன்று வருவோம்,
வெல்லட்டும், வெல்லட்டும். ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம், ஒன்று வருவோம். தாய்மொழி காக்கும் போரிலே தமிழர் நாங்கள் ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், வீர வணக்கம்,
ஒன்றுபடுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி போர் தியாகிகளுக்கு,
மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மொழி போர் தியாகிகளுக்கு,
மொழி போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், கீழ பழுவூர் சின்னசாமிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், தாளமுத்து நடராசனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
கீழ பழுவூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தாளமுத்து நடராசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியை காக்கும் போரினிலே,
மொழியை காக்கும் போரினிலே,
மொழியை காக்கும் போரினிலே,
மொழியை காக்கும் போரினிலே
இன்னும் இருந்த ஈகிகளுக்கு,
இன்னும் இருந்த ஈகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
தமிழ் மொழியின் உரிமைகளை,
தமிழ் மொழியின் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், வீர வணக்கம், வீர வணக்கம், மொழி போர் ஈகிகளுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி போர் ஈகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வளர்ச்சியின் காரணமாகத்தான் உலக அரங்கத்தில் மொழி காப்பு நாளாக பிப்ரவரி 21 மொழி காப்பதற்காக அவர்கள் நடத்திய போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள்.
வாங்க, அப்படியே வாங்க, போ போ.
400 பேருக்கு மேலாக உயிரீகம் செய்து
அங்க வந்தவங்க வர சொல்லு. செப்பல் கேட்டுட்டு அப்படியே செருப்பு கட்டிட்டு உள்ள போங்க.
தொகை போன
எல்லாரும் வர சொல்லு. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
பாடப்புத்தகத்திலே இல்லை. இரண்டாவது தலைமுறை பிறந்திருக்கிறது. 65 மொழி போரை பார்த்திராத இரண்டாவது தலைமுறை பிறந்திருக்கிறது. மூன்றாவது தலைமுறை பிறந்திருக்கிறது.
பசங்களாம் அனுப்பு.
இவர்களுக்கெல்லாம்
தம்பி வாங்க வாங்க வாங்க.
நாயக உணர்ச்சி ஊட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் பள்ளி பாட புத்தகத்திலே இந்த மொழி போராட்ட வரலாறு எழுதப்பட வேண்டும். கல்லூரி பாட ஆய்வுகளிலே மொழி போராட்டத்தினுடைய வரலாறு ஆய்வாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதே போல எங்கெங்கெல்லாம் மொழி காப்பு போராட்டத்திலே ஈகம் நடைபெற்றதோ, பொள்ளாச்சியிலோ, குமாரபாளையத்திலோ, திருப்பூரிலோ, எல்லா இடத்திலும் இந்த மொழிகாப்பு போராட்டத்தில் தமிழ் மொழி காக்க இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய நம்முடைய ஈகியர்களுடைய நினைவை கூறும் வகையில் அந்தந்த இடத்திலே மணிமண்டபங்கள் கட்ட வேண்டும், நினைவு சின்னங்கள் எழுப்ப வேண்டும். அதுதான் நிலையாக இவர்களுடைய நினைவை பாதுகாக்க பயன்படுத்தப்படும். எனவே இந்த ஈகியருடைய வரலாற்றை பாடப்புத்தகத்திலே சேர்க்க வேண்டும். ஈகம் நடைபெற்ற எல்லா இடங்களிலும் தியாகிகளுக்கான நினைவு சின்னம் எழுப்பப்பட வேண்டும். இந்த மொழிப்போர் நாளை ஜனவரி 25 தமிழ்நாடு அரசு அரசு விடுமுறையாக அறிவித்து மொழிப்போர் அந்த வரலாற்றை அரசாங்கத்தினுடைய விழாவாக நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே இந்த ஆண்டு வலியுறுத்துகிறோம். வர ஆண்டாவது இந்த கோரிக்கை கோரிக்கையாக இல்லாமல் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே மொழிப்போர் ஈகியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏன் காலதாமதம்?
வாங்க.